Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 கொரிந்தியர் 3:5. எங்களால் ஏதாயிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. 2 கொரிந்தியர் 3:5. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று பவுல் சொல்கிறார். பவுல் தன்னுடைய தகுதி என்னவென்று சொல்கிறார் என்றால், சிசிலியாவின் தர்சு பட்டணத்தில் யூத மதத்தை சார்ந்த சவுல் என்ற தனக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தி, நானே ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அறிவித்து, சவுலாக இருந்த தன்னை பவுலாக கர்த்தர் மாற்றியது தன்னுடைய தகுதி என்று குறிப்பிடுகிறார். மேலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் சொந்தமானவர் என்றும் அவரே மெய்யான தேவன் என்றும் தேவ ஆலயத்திலும் ஜனங்கள் மத்தியிலும் பேசக்கூடிய தகுதி தேவனால் உண்டாயிற்று. பிசாசுகளை துரத்தவும் நோயிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய தகுதியும் பவுலுக்கு தேவனால் உண்டாயிற்று. தேவனை பாடி துதிக்கும் போதே தன்னை கட்டி இருக்கும் இரும்பு சங்கிலிகள் தானாக கழண்டு விழ, தான் அடைக்கப்பட்டிருந்த சிறைச்சாலையின் கதவுகள் தானாக திறந்து வழிவிடுகிற தகுதியும் பவுலுக்கு தேவனால் உண்டாயிற்று. பரிசுத்த வேதாகமத்தில் 7 புத்தகங்களை எழுதக்கூடிய தகுதி சவுல் என்ற பவுலுக்கு தேவனால் உண்டாயிற்று. ஒரு நாள் ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்று பவுலிடம் தேவனே சொல்லும் அளவிற்குரிய தகுதி பவுலுக்கு தேவனால் உண்டாயிற்று. கர்த்தரால் அழைக்கப்பட்ட, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய சொந்த ஜனங்களாகிய நமக்கு அவர் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையும் இந்த நாளை நாம் காணக்கூடிய தகுதியும் நம் தேவனாலே நமக்கு உண்டாயிருக்கிறது. நாம எதையும் சாதிக்கக்கூடிய, செய்து முடிக்கக்கூடிய தகுதி இல்லை என்றாலும் நமக்கு ஜெயத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நடத்தும்படியாக நமக்குரிய தகுதி என்னவென்றால் நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்பதே. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. நம்மால் ஏதாயிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாம் நம்மாலே தகுதியானவர்கள் அல்ல.
நம்முடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. இப்பொழுதும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவரை துதிக்கிற, அவருடைய வார்த்தையை இந்த செய்தி மூலமாக கேட்கிற, விசுவாசிக்கிற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பவுலுக்கு ஒரு தகுதியை கர்த்தர் கொடுத்து நிலைநிறுத்திய தேவன் நமக்கு ஒரு தகுதியை கொடுத்து நிலைநிறுத்தி இருக்கிறார். எனவே நம்முடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்ற எண்ணத்துடன் விசுவாசத்துடன் அறிக்கையிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கு சாட்சியாய் வாழ்வோம். பவுல் மூலமாக மகிமைப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கும் தகுதியை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நம் மூலமாக மகிமைப்படுவாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற ஜனங்களுக்கு எதிராக சுற்றி திரிந்த, அடித்து துன்புறுத்தி கொலை செய்ய வகை தேடிய சவுலை பவுலாக மாற்றி அவரை தம்முடைய பிள்ளையாக, தம்முடைய ஊழியக்காரனாக, தனக்கு வைராக்கியம் உள்ள ஒரு சாட்சிக்காரனாக வாழ தகுதிப்படுத்தியதைப் போல நாங்களும் உம்முடைய பிள்ளையாக, உம்முடைய ஊழியக்காரர்களாக, உமக்காக வைராக்கியம் கொண்டு உம்முடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து பயந்து வாழக்கூடிய தகுதியையும் உம்மிடத்தில் இருக்கிற அன்பையும் தயவையும் இரக்கத்தையும் கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று வாழக்கூடிய தகுதியை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.